உலகம் முழுவதும் ரசிகர்கள் மத்தியில் சூப்பர் ஸ்டார் என அழைக்கப்படும் Rajinikanth தற்போது Coolie மற்றும் Jailer ரெண்டு ஆகிய படங்களில் நடிக்க உள்ளார். இந்திய சினிமாவில் மிகுந்த சம்பளம் பெறும் நடிகர்களில் முன்னணியில் உள்ளவர். சமீப காலத்தில் வெளியான தகவலின்படி Coolie திரைப்படத்துக்காக அவர் ரூபாய் பதினான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் பெற்றார். நூற்று ஐம்பது கோடி சம்பளமாக பெற்றதாக கூறப்படுகிறது. அதேபோல் தனது அடுத்த படத்துக்காக ரூபாய் இருநூற்று எண்பது கோடி வரையும் சம்பளம் பெற இருக்கிறார் என்ற செய்தியும் வெளியாகியுள்ளது. எனினும் இதன் உண்மைத்தன்மை குறித்து அதிகாரப்பூர்வ உறுதிப்படுத்தல் கிடைக்கவில்லை. இந்திய திரைப்பட வரலாற்றில் மிக உயர்ந்த சம்பளங்கள் வாங்கும் நட்சத்திரங்களில் ஒருவர் என்ற முறையில் Rajinikanth திகழ்கிறார். இந்நிலையில் அவர் முதன் முதலில் ஹீரோவாக நடித்த Apoorva Raagangal திரைப்படத்துக்காக பெற்றிருந்த சம்பளம் குறித்த தகவலும் வெளியாகியுள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கே. பாலசந்தர் இயக்கத்தில் வெளியான Apoorva Raagangal திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமான Rajinikanth அதற்காக ரூ. ஐந்து ஆயிரம் அட்வான்ஸ் மற்றும் ரூபாய் ஐம்பது ஆயிரம் சம்பளமாக பெற்றதாக கூறப்படுகிறது.